வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2026க்கான என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது AXIS Bank. இவங்களுடைய அனாலிசிஸ்ன்னு பார்க்கும்போது ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் டேர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 1380ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1266ங்கிற லெவலில் ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ் 0.2ங்கிறது பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பிஇஜி பிஇயோட க்ரோத் டிடிஎம் வந்து 2.2 மைனஸ் அப்படின்னு சொல்லி இண்டிகேட் ஆயிருக்கு. இதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். நெட் கேஷ் ஃப்ளோ 0.01 மைனஸ்ல இருக்கு, நெகட்டிவ்ல இருக்கு. அதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். போன வருஷம் ஒன் இயர் ரிலேட்டிவ் ரிட்டர்ன்ஸ் வந்து NIFTY 50யோட இவன் 7.5 பாசிட்டிவாக கொடுத்துருக்குறாங்க. பீட்டா ஸ்கோர் 1.08ன்னு இருக்கு. ஹை வாலட்டாலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு 6% to 7% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே இது இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 6.5 குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கிறாங்க. Q2 result வரைக்கும் இப்போ அப்டேட் ஆயிருக்கு. அதுக்கான ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். இவங்களுடைய கிராஸ் என்பிஏ ரேஷியோ 1.46, லெஸ் தென் 3 இருக்கு அப்படிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இது வந்து லெஸ் தென் 3 இருக்குன்னா அட்வான்டேஜ். இவங்களுடைய ப்ரைஸ் பிஹேவியர் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இதில் பிரேக் பாயிண்ட் 1219. இப்போ இவன் பிரேக் பாயிண்ட்டுக்கு மேலே இருக்கிறான். அப்படியே ஒரு ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் என்னன்னாக்க, ஃபர்ஸ்ட் 1396லேருந்து 1505, அடுத்தது பார்த்தோம்னா 1557லேருந்து 1590, அதுக்கடுத்து 1766லேருந்து 1875.
அவங்க எவ்வளோ தூரத்துக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவ்வளோ தூரத்துக்கு இவங்க ஸ்ட்ராங் மூமெண்டம் கிடைச்சது அப்படின்னு சொன்னாக்க எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சப்போஸ் பிரேக் பாயிண்ட்டை கீழே உடைச்சாங்க, அப்படியே வந்து நமக்கு வந்து ஒரு கரெக்ஷன் வருது அப்படின்னு சொன்னால் கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் வந்து 1134, 1134, 849, 764 இந்த ப்ரைஸ் ரேஞ்சஸ்லாம் நம்ம வந்து கவனமாக இருந்துக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.